அது இன்னும் நீடிக்கும். இப்போ என்னன்னா, அந்த புறநானூற்று நானூற்று தாய் சொன்ன மாதிரி கணவனுக்கு பிறகு என்னுடைய மகனை போர்க்களத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு வீரவாசனம் பேசின மாதிரி விஜய்க்கு இந்த எத்தனை இது நடந்தாலும் சரி, எங்க நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு, எது நடந்தாலும் சரி அது காசு ரெண்டு மடங்கு வந்துடுது இல்லை அப்படின்ற ஒரு போக்கை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இது சரியான ஒரு அரசியலாக இருக்க முடியாது. அரசியல்னா கொள்கை அரசியல் பண்ணுங்க. பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரே எப்படி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு களத்தில் நின்று போராடுங்க. திமுக நின்று ஏதோ ஒரு அரசியல் பண்ணுதில்லை, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு, அந்த மாதிரி இந்த தமிழ் மக்களை வஞ்சிக்கிறதுன்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நீங்கள் போராடுங்க. இனப்படுகொலை செய்ததுக்கு முழு முதற் காரணமும் திமுகவும் congress தான். அப்படி போராடுங்க, வாங்க அரசியலுக்குள்ளே வாங்க. காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக்னு சொல்லக்கூடிய அரசியல் வியூகங்கள் எல்லாமே படிச்சுட்டு நேரடியாக அந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, அவர் வந்துட்ட உடனே இங்கே திமுக வந்துருச்சு, சாத்தியமே இல்லை. ஒரு பத்தாண்டுகளாக அதிமுக தொடர்ச்சியாக அதன் மீது ஒரு அதிருப்தி. அந்த அதிருப்திக்கு காரணமே திமுக சரியான எதிர்க்கட்சியாக இருந்து மக்கள்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்த அந்த பெருமிதம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகக்குள்ளாரே செதறின அந்த பிளவுகள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய செட்பேக்கு. அது அந்த நேரத்தில் கரெக்டாக பிரசாந்த் கிஷோர் வந்தார், நேராக தூக்கி இது உட்கார வச்சு அவரால் தான் இது வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அதே போக்கு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி தாவேக்காவும் நிற்கிது. தன் தொண்டர்களை நம்பி களத்தில் இறங்கணும், தன் தொண்டர்களை நம்பி களப்பணி செய்யணும். அதுதான் சரியான அரசியலாக இருக்கும். ஒரு ஒழுக்கமற்ற அரசியல் நீண்ட நெடிய காலம் நிற்காது, நீடிக்காது என்பது தான் இதன் மூலம் நான் சொல்கிறேன். ஒரு தவறான முன் உதாரணமாக நடிகர் விஜய் சென்று கொண்டிருப்பது இந்த இனத்துக்கு ஏற்பது அல்ல என்பது தான் இதன் மூலமாக பதிவு பண்ணுறேன்.